வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அமானுஷ சம்பவம் ஒரு கிராம மக்களவே ரொம்பவே அலற விட்டதுன்னு கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட என்ன சம்பவம்னா, இந்த அமானுஷ சம்பவம் இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் நம்ம சப்ஸ்கிரைபர் கிராமத்தில் நடந்ததாக சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னா, நாமக்கல் டு முசிறி போகிற ரோட்டோரத்தில் ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்குங்க. அந்த கிராமத்தில் வயதான தம்பதிகள், அதுவும் கணவன் மனைவிகள் வந்து வயதானவர்கள் இருக்காங்க. அவங்களோட பேத்தியும் ஒருத்தர் அவங்க கூடவே வசிக்கிறாங்க. அந்த முதியோர்களை பற்றி சொல்லணும்னா, அவங்களுக்கு சொந்தமாக ஒரு இரண்டரை ஏக்கர் நெல் விளையும் பூமி இருக்குங்க. அதை வந்து பொன் விளையும் பூமின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நீர்ப்பாசனையோட நல்ல விளைச்சல் வந்து இருக்கிறதுங்க. அந்த வயதான தம்பதிகள்கிட்ட வந்து அந்த நெல் விளையும் பூமியை வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதிக அமௌண்ட்டு கொடுத்து கூட வாங்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு பின்னாடி வந்து எனக்கு ஒரு பேத்தி தான் இருக்காங்க, அந்த பேத்திக்கு தான் நான் அதை எழுதி வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதனாலேயே அவங்க இரண்டு பசங்கள் வந்து அவங்க இருக்காங்க. அதில் இரண்டாவது பையன், அதாவது கடைசி பையன் வந்து ஒரு சாலை விபத்தில் அவரும் அவங்க மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க. அதிர்ஷ்டவசமாக கை குழந்தையாக இருந்த இந்த பேத்தி வந்து உயிர் பொழைச்சிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து அந்த பேத்தியை வந்து இவங்க தான் வந்து எடுத்து வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களோட மூத்த பையனுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலையும் இந்த பொன்விளையும் பூமியை வந்து கடைசி பையனுக்கு வந்து கொடுத்தாங்க. அவனும் வந்து இறந்து போயிட்டான். அந்த நிலத்தை வந்து எப்படியாச்சும் நம்ம ஆட்டையை போடணும்னு நினச்சோம், ஆனால் வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து தப்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வஞ்சகத்தன்மையோட யோசிக்கிறாங்க. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது சடனாக அவங்களுக்கு வந்து ஒரு யோசனை ஒன்று வந்துடுதுங்க. அது இன்னொருத்தர்கிட்ட, இன்னொரு பங்காளிங்கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து ரொம்பவே விபரீதமான ஒரு முடிவு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னா, அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிடலாம். கொலை செஞ்சிட்டோம்னா இந்த வயதானவங்களை வந்து ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நம்மளை விட்ட வேற யார் இருக்கா, நம்ம போயிட்டு அவங்க கிட்ட அப்படியே அவங்கள நல்லா பார்த்துக்கிற மாதிரி நடிச்சு அந்த நிலத்தை வந்து நம்ம எழுதி வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, அவங்களோட மூத்த பையன் அங்கேருந்து நாமக்கல்ல இருந்து பக்கம் தானே கொல்லிமலை, கொல்லிமலைக்கு போயிட்டு ஒரு ஒரு மோசமான ஒரு மாந்திரவாதியை மீட் பண்ணி அவர் ஒரு குட்டிச்சாத்தனை வந்து ஏவி விட சொல்கிறாருங்க தன்னோட தம்பி பொண்ணுக்கு. அப்படி ஏவி விட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இறந்து போயிடுவா. இறந்து போனதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து நாங்கள் ஈஸியாக எடுத்துப்போங்க. அந்த நிலம் வந்து பல கோடி ரூபாய் மதிப்புக்கு போக வேண்டியது. ஏன்னா திருச்சி டு நாமக்கல் போகிற தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு பெட்ரோல் ப பம்பு கம்பெனிக்காரன் வந்து கேட்டாருங்க, இது வந்து ரெண்ட் கொடுத்துறோம், அதிக ரெண்ட் கொடுக்குறோம் நாங்கள், இது நிலத்தை எங்களுக்கு கொடுங்க, ஏன்னா இது ஹைவே ஓரத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டு. இருந்தாலையும் அந்த வயதான தம்பதிகள் வந்து அவங்களோட பேத்தி மேலே அந்த பாசத்தெல்லாம் வந்து யாருக்குமே கொடுக்கல. அவங்களோட மூத்த பையனுக்கு கூட கொடுக்கவே இல்லை. எப்போ அந்த பேத்தி வந்து அவங்க இருக்கிறது, அதாவது சொந்த தம்பி பொண்ணே வந்து அந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொன்னாங்களோ, அப்போவே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியேறி தன்னோட நிலத்தை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் பாதி பாதி பிரித்து கொடுத்துறாங்க. அந்த ப கடைசி பையனோட நிலத்தை தான் அந்த முதியோர்கிட்ட இருக்குது. இவங்க வந்து அவங்களோட சொந்த நிலத்திலே வந்து ஒரு குடிசை அமைச்சிட்டு அங்கேயே தங்கியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலத்தை வந்து அந்த பெண் பேரில் எழுதி வச்சிட்றாங்க, அவங்களோட பேத்தி பேரில். இதனால தான் இவர் இந்த மாதிரி தீய முடிவு, அதாவது பக்கங்கிறவங்ககிட்ட சுற்றிங்கிறவங்ககிட்டலாம் போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு இந்த கெட்டவங்க கிட்டலாம் போய் கேட்கும்போது அவங்க ஒரு ரொம்பவே ஒரு மட்டமான ஐடியா ஒன்று சொல்லிடுறாங்க. இது போல் இந்த கொல்லிமலைக்கு போயிட்டு அங்கே ஒரு மாந்திரிகவாதி எனக்கு தெரியும், அவங்ககிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்னீங்கன்னா ஒரு குட்டிச்சாத்தனை ஏவி விட்டு இந்த சூனியத்தால் வந்து அந்த பெண்மணியை வந்து கொலை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதன்படி முன்ன சொன்னது போலவே கொல்லிமலைக்கு போயிட்டு ஒரு கெட்ட மந்திரிகவாதியை வந்து போய் பார்க்குறாங்க. அப்படி போய் பார்த்த உடனே அவர் வந்து அவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. நடந்தது எல்லாமே சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஒரு அட்வான்ஸாக கொடுத்துட்டு குட்டிச்சாத்தனை வந்து ஏவி விடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு நடந்து போகிற காலடி மண்ணும் அந்த பெண்ணோட முடியும் வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணால், அந்த பெண் வந்து போட்டிருந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஒரு சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு வாங்க, அப்போ தான் அந்த சூனியம் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வார காலம் வந்து அப்பப்போ அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து காலேஜுக்கு போகணுன்னா அந்த அவங்க தங்கிட்டு இருக்க அந்த குடிசை வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தாங்க போகணும் அந்த பெண்மணி. அப்போ வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் பாசமாக கூப்பிட்டு பேசுகிற மாதிரி, என்னை மன்னிச்சிருமா, என் தம்பி பொண்ணு நீ, நான் உன்னை வந்து இவ்வளோ சித்திரவதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த வய அந்த மூத்த பையன், அதாவது அவங்க சொந்த பெரியப்பாவே வந்து ஆசை காட்டி என்ன பண்ணுறாருன்னா, சும்மா இந்த தலையை கோதி விடுற மாதிரி சொல்லிட்டு லைட்டாக அந்த பெண்ணுக்கே தெரியாமல் ஒரு முடியை வந்து பிச்சிடறாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சரி வாமா வீட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு ஆசையான அந்த பாட்டிக்கு வந்து தெரியாதுங்க வீட்டுக்கு போகிறதெல்லாம். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இங்கே செருப்பு இங்கே கழட்டி விட்டுருமா, உன் பாதம் பட்டு உன் பாதம் பட்டால் இந்த வீடு வந்து ரொம்பவே செழிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தையெல்லாம் கூறி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண் வந்து வெறுங்கால நடந்து போகும்போது அந்த மண்ணை ஒரு படி அள்ளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கே தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இரவு நேரத்தில் இந்த துணி ஒளியில் காயப்படுவாங்களா கிராமப்புறங்களில், அந்த துணியில் இருக்கிற ஒரு பீஸை கட் பண்ணிக்கிட்டு நேராக போயிடுறாங்க அந்த கொல்லிமலைக்கு. கொல்லிமலைக்கு போனதுக்கப்புறமே அந்த மாந்திரிகவாதிக்கிட்ட இதெல்லாம் கொடுத்து ஒரு இரவு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணுறாங்க இரவில். அப்படி பண்ணிட்டு அந்த பெண்மணியை வந்து இவங்க வசப்படுத்துகிற மாதிரி இப்போ எல்லா பூஜையுமே நடந்துருதுங்க. நடந்துட்டு இன்னும் ரெண்டு நாளில் அந்த பெண்மணி வந்து பாரு புத்தி சேனம் இல்லாமல் கீழே விழுந்து கிடப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாந்திரிகவாதி சிரிக்கிறாருங்க. உடனே இவங்க சந்தோஷத்தில் நிலம் கிடைக்க போகுது, கோடி கோடியே கிடைக்க போகுது, அந்த பொண்ணு எங்கே போனால் என்னன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும், அவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் ரெண்டு பேருமே போயிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்மணி கிட்ட எப்பயும் இருக்கிற மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. எப்போ போனாலையும் ம மகளே வா மகளே, நீ தான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே ஆசையாக ரொம்பவே பாசமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாள் போயிடுதுங்க. மூணாவது நாள் இந்த காலேஜ் முடிச்சுட்டு அந்த பெண்மணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தாங்க வரணும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துருந்துங்க இந்த அவங்களோட பேத்தி, அந்த வயதான தம்பதியோட பேத்தி. கீழே விழுந்ததுமே என்ன பண்ணாங்கன்னா, பின்னாடி வந்துட்டு இருந்த மற்ற காலேஜ் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்துட்டு இந்த அக்கா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, தண்ணியெல்லாம் எடுத்து முகத்துல வந்து தெளித்து எழுப்பி அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் அந்த பாட்டிக்கிட்ட விட்டு வந்துடுறாங்க. அவங்க பாட்டிக்கு வந்து ஒரே சந்தேகம் வந்துருச்சு, இவரால் சாப்பிடாம வந்து கீழே விழுந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே காலேஜ் போகாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு செக் பண்ணுறாங்க, ஏதாச்சும் வீக்காக இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காலேஜ் போக போக காலேஜில் வந்து பித்து பிடிச்சி போலே முடியெல்லாம் கலத்தி விட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, கொஞ்சம் அமானுஷமாக பேசுறது அப்படின்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்குங்க அந்த பேத்தி. உடனே இது காலேஜுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் காலேஜ் தானே, அங்கேருந்து வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உடனே இவங்க தாத்தா வந்து அவரோட எக்ஸலை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த பேத்தி வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவங்க தாத்தா கூட இன்னும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க போகிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் நல்லவங்க போலவே என்ன பண்ணாங்கன்னா, அந்த வயதான தம்பதியோட மூத்த பசங்க வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இருந்தாலையும் அந்த வயதான தம்பதிகள் வந்து இந்த பேத்தியை வந்து இவங்க ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு கெஸ் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே சேர்த்தலை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பப்போ போய் அந்த பெ பெண்மணி வந்து பார்க்க ட்ரை பண்ணுற மாதிரியும் ரொம்பவே பாசம் இருக்கிற மாதிரியும் இவங்க வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து காமிக்கிறாங்க. ஊர் மக்களே வந்து வெறுப்பாகி போய் திட்டுறாங்க அந்த அந்த தாத்தா பாட்டியை. என்னப்பா உங்கள் பையன் பண்ண தப்பு தான், இருந்தாலையும் வந்து தன் என்ன தான் இருந்தாலையும் தம்பி பொண்ணு இல்லை, அதனால பாசத்தில் வந்து பார்க்க வரோம், நீங்கள் ஏன் விடலைன்னு சொல்லிட்டு என்னதான் ஊர்க்காரங்க சொன்னால் கூட அப்பயும் அந்த வயதான தம்பதி வந்து கேட்காம அவங்க இப்போ மூத்த பையனை வந்து துரத்த விரட்டி அடிச்சிடுறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு போயிட்டே இருக்குங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லா ஹாஸ்பிட்டலும் கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் செக் பண்ணிட்டு இருக்காங்க. மனநலம் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே சென்னை ஃபுல்லாகவே சுற்றிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தன்னோட குலதெய்வத்துக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்றது தாங்க கடைசியில் யோசனை வருது. டாக்டர்லாம் கைவிட்டாங்க, சாமி தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. போய் கேட்கும் போது கனி கேட்கும் போது ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, இது மாதிரி ஒரு செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க, அந்த செய்வனையில் வந்து இந்த பொண்ணு வந்து சிக்கிக்கிச்சு, அதனால தான் இப்படி நடக்குதுன்னும் போது இவங்களை தூக்கி வாரி போட்டு வச்சுங்க. உடனே ஒரு இரண்டு நாள் கழித்து வந்து ஒரு அமாவாசை வருது, அப்போ நம்ம சிறப்பு பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க. இவங்களும் சரி இரண்டு நாள் கழிச்சு இந்த எப்படி நம்ம பேத்தி ரெடி ஆகிடும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இந்த நிலத்துக்கு வந்து போயிடுறாங்க. நெல் அறுவடை டைம் வேறு. பெண்மணி வந்து வீட்டில் தனியாக ரெஸ்ட் எடுத்துருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க தாத்தாவும் பாட்டியும் ஒன்றா கிளம்பிடுறாங்க. அப்படி போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அந்த பெண்மணி வந்து தூக்கு போட்டு இறந்து போயிருக்காங்க. தன்னோட பேத்தி வந்து இறந்து போனதை ரொம்பவே ஜீரணிக்கவே முடியலைங்க இவங்களால. ரொம்பவே கதறி கதறி அழுறாங்க. ஏன்னா தன்னோட பையனும் வந்து போயிட்டான், சின்ன வயசுல நம்ம கை குழந்தையில நம்ம தானே பார்த்துக்கிட்டோம், இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட ரொம்பவே கதறி கதறி அழுந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மூத்த பையன் வந்து ஒன்றுமே பண்ண தெரியாத போலவே ஒன்றுமே இவங்க பண்ணாத போலவே வந்துட்டு இவங்க கூட சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கூட நீ தாண்டா ஏதாச்சும் என் பேத்தி ஏதாச்சும் பண்ணியிருப்ப, உன் நிலம் கொடுக்கலன்றதுக்கு காரணத்தினால தான் இப்படி பண்ணியிருப்ப, அந்த நிலத்தை வந்து என் பேத்தி பேரில் எழுதிட்டேன், இது நீ தாண்டா பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த அந்த வயதான தாத்தா போயிட்டு அவங்க பையனை வந்து அடிக்க ஆரம்பிச்சிடறாருங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் சமாதானப்படுத்தி, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, துக்க நிகழ்ச்சியில் வந்து யார் வேணால் வரலாம் போகலாம், நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சமா
இந்த பெண்மணியோட நல்லடக்கம்லாம் முடிஞ்சு இந்த ஒரு இரண்டு வார காலம் கூட ஆகலைங்க. இந்த இரண்டு வார காலத்திலே வந்து அந்த ஊர் மக்களிடையே வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுதுங்க. அந்த இறந்து போன பெண்மணி வந்து அந்த கிராம தெருவில் வந்து ரொம்பவே அப்படியே கத்திக்கிட்டு அலறிக்கிட்டு நடந்து போகிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்ததா வந்து இந்த தாத்தா பாட்டி காதுக்கு வருதுங்க. அப்பயும் வந்துட்டு என் பே பேத்தி வந்து இறந்து போயிட்டு ஏன் அவன் மேலே வந்து அவதூறு பரப்புறீங்கன்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நிறைய கிராம மக்கள் வந்து இந்த பே இந்த பெண்மணியை வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயும் அந்த வயல் வரப்புகள்லையும் இவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்ததா வந்து நிறைய பேர் சொன்னதை கேட்டு அவங்க தாத்தாவுக்கு வந்து ரொம்பவே அழுகவே வந்துடுதுங்க. தன்னோட பேத்தி வந்து இறந்ததுக்கப்புறம் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்காங்களே எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இப்படி பேசிட்டு இந்த இரண்டு வார காலம் வந்து முடியறதுக்கு டைம் போயிட்டே இருக்குங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அவங்களோட மூத்த பையன் வந்து நிறைய இடத்துக்கு வந்து கோயிலுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வரதை வந்து நோட் பண்ணியிருக்காங்க இவங்க அந்த வயதான தம்பதிகள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊரில் இவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்னன்னே தெரியல, எங்களுக்கும் எதுவும் தெரியல, நள்ளிரவு நேரத்தில் யாரோ மாந்திரிகவாதி வந்து வீட்டுக்கு வந்து பூஜை போடுறாங்க, வீட்டை சுற்றியும் அதை கட்டு கட்டுற மாதிரி நிறைய பூஜைகள்லாம் ந நடந்தது, என்னன்னு கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பெண்மணியோட ஆன்மா வந்து அடிக்கடி வந்து ஊர் மக்களிடையே வந்து அதிக அளவில் தென்பட்டதாகவும், அதுவும் குறிப்பாக இவங்களோட பெரியப்பா, அந்த பெண்மணியோட பெரியப்பா வீட்டு, அதாவது வந்து மூத்த பையன் அவங்க வீட்டான தான் அதிகமாக தென்பட்டதாகவும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்க வந்து எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது இல்லை. அதுக்கப்புறம் இந்த மூணு மாதம் இந்த நடு வீட்டுக்கெல்லாம் படைச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு தன்னோட குலதெய்வம் கோயிலுக்கே போயிட்டு கனி கேட்குறாங்க. அப்படி என்ன போ போனப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னோட பேத்திக்கு வந்து குட்டிச்சாத்தானை ஏவி விட்டு தான் குட்டிச்சாத்தானை தூண்டுதல் பேரில் தான் அந்த பெண் பெண்மணி வந்து தற்கொலை செஞ்சு கொண்டதாகவும், அதுக்கப்புறம் இறந்து போனதுக்கப்புறம் ஊர் மக்கள் சொன்னது போலவே அது உண்மைதாங்க. எல்லா இடத்துக்கும் அமானுஷ்யமான உருவத்தில் வந்து அந்த பெண்மணி தோன்றிருக்கு. ஏன்னா வந்து பிளான் பண்ணி தானே அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணியிருக்காங்க குட்டிச்சாத்தான் ஏவி விட்டு. அதனால் அந்த பெரிய அவங்க பெரியப்பா, அந்த பெண்மணியோட பெரியப்பா வந்து எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த வீட்டான வந்து தென்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. இதெல்லாமே அந்த பூசாரி வந்து கனியில் சொன்னதுமே இந்த தாத்தா பாட்டி வந்து ரொம்பவே அழவே ஆரம்பிச்சிடறாங்க. கேவலம் ஒரு புடி நிலத்துக்காக இப்படி பண்ணிட்டாங்களே என் பேத்தியை, நான் உயிருக்கு உயிராக இப்படி வளர்த்துட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துக்கிட்டே அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேயே வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த கிராமம் முழுவதும் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுதுங்க. அது என்னன்னா, அந்த பெண்மணியோட பெரியப்பா வந்து தலையெல்லாம் வந்து அப்படியே சொரிஞ்சிக்கிட்டு பித்து பிடிச்ச போலே அப்படியே சிரிச்சுக்கிட்டு ரோட்டில் வந்து ப கத்திக்கிட்டு ஓடுற மாதிரி, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எப்படி ஓடுவாங்களோ அதே மாதிரி போயிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியம்மா, அந்த பொண்மணியோட பெரியம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கை கால் வந்து இழுக்கப்பட்டு கீழே விழுந்து போயிட்டு அப்படியே இந்த வாதம் வந்த மாதிரின்றாங்க. அவங்க குடும்பமே இது போல் ஆனதுக்கப்புறம் இந்த பெரியவங்களுக்கு வந்து ஏதோ தோணிருக்குங்க. சடனாக மறுபடியும் கோயிலில் போயிட்டு கேட்கும் போது இந்த பெண்மணியோட ஆன்மா தான் அவங்கள வந்து இப்படி சித்திரவதை பண்ணிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்குங்க. என்னதான் சொந்த பையனுக்கே இப்படி ஆயிருந்தாலும் கொஞ்சம் கூட துளி கூட வருத்தம் இல்லாமல் அந்த பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பேத்தியை வந்து இப்படி பண்ணணும்னு நினச்சாங்கல்ல, அவங்களுக்கு இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கும் போது அடுத்து ஒரு இரண்டு மூன்று வாரங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்க எப்படி இறந்து போனாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் ஊர் மக்களால் வந்து கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காருங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்.